என்ன கொடுமை சங்கர் இது. இன்னைக்கு சமைச்சதெல்லாம் கஸ்டமர் வந்து சாப்பிட்டு போயிடுறாங்க. கெட்டு போனதை எல்லாத்தையும் நம்மள சாப்பிட சொல்றான்.
ஐயா கடவுளே, தர்ம பிரபுவே.
என்ன சொன்னீங்க?
தர்ம பிரபுன்னு உங்களை சொன்ன கடவுளே.
என்ன நீங்க அப்படி சொன்னீங்களா?
உங்களை தான் தர்ம பிரபுவே.
ஆஹா, சாமி ஏதோ தூரத்துல இருந்து வந்த மாதிரி இருக்கே.
ஆமா, சாப்பிட்டு ரெண்டு நாளாச்சு.
ஐயோ,
ஏதாவது தர்மம் பண்ணுங்க. தர்மம் பண்ணா புண்ணியம் கிடைக்கும் சாமி.
டேய், சாமிக்கு ரெண்டு இட்லி கட்டு.
ஆஹா, கலியுக கண்ணனே, அன்னத்திற்கெல்லாம் அன்னம் இடுபவனே, உங்களை மாதிரி இருக்கிறவங்களால தான் நாட்டுல மழையே பெய்யும். நீங்க நீடூழி நூறு வருஷம் வாழணும் சாமி.
டேய், சாமிக்கு ஸ்பெஷல் தோசை மசாலா வடையும் சேர்த்து கட்டுறா.
சுவாமி, இந்த மாதிரி நீங்க எப்பவும் சிரிச்சுக்கிட்டே நூறு வருஷம் சந்தோஷமா வாழணும் சாமி.
பொங்கலும் கெட்டி சட்னியும் சேர்த்து கட்டா.
ஆஹா
சாமிஜி, நீங்க இப்ப கிளம்பலாம்.
சுவாமி, நீங்க சொன்ன வடை, இட்லி, கெட்டி சட்னி, பொங்கல், மசால் தோசை ஒண்ணுமே வரல தர்ம பிரபு.
அது எதுவும் வராது சாமி. ஏன் கொடுக்கணும், எதுக்கு கொடுக்கணுங்கிற? நீ என்னோட மனச சந்தோஷப்படுத்துறதுக்காக அன்னதான பிரபுவே, தர்மத்தின் தலைவனே, கலியுக கர்ணனே அப்படின்னு புகழ்ந்த. அதுக்கு பதிலா நான் உனக்கு இட்லி, வடை, மசால் தோசை, பொங்கல், கெட்டி சட்னின்னு சொல்லி உன் மனச சந்தோஷப்படுத்தின. அதுக்கும் இதுக்கு சரியாயிடுச்சு. முதல்ல இடத்த காலி பண்ணு.
சாமி.
ஐயோ, ரொம்ப பசிக்குது. வாசனை ஊரே மணக்குது, மூக்க வேற தொலைக்குது. இன்னைக்கு வை நிறைய நல்லா சாப்பிடணும்டா.
அதுக்காக தான் காலையில இருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்காம வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இதுல வேற எக்ஸசைஸ் வேற நீ பண்ற. யோ, என்னையா பாத்தும் பார்க்காம போயிட்டு இருக்க?
அர்ஜென்ட்டா போய்கிட்டு இருக்கேன். இங்க என்ன விஷயம்?
வாயா இங்க.
எங்கேயும் போக விட மாட்டானுங்க.
அவனும் இங்க வந்து சாப்பிட்டு போட்டோம்.
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
என்னையா காலைல இருந்து கலெக்ஷனே இல்ல, எங்க போயிருந்த நீ?
இத கேட்கத்தான் என்ன மேல ஏறி வர சொன்னியா? நான் எவ்வளவு அர்ஜென்ட்டா போய்கிட்டு இருக்கேன் தெரியுமா உனக்கு?
அப்படி என்ன அர்ஜென்ட்டான வேலை உனக்கு?
என்ன என்ன மத்தவங்க மாதிரி வெட்டி ஆபீசர் நினைச்சியா? வேலை இல்லாம திண்ணையில உட்காந்து அரட்டை அடிக்கிறதுக்கு.
இது நமக்கு தேவைதான்டா. இவனை போய் கூப்பிட்டுமே.
நம்ம ஊர் தியேட்டர்ல டைட்டானிக்னு இங்கிலீஷ் படம் போட்டிருக்கான். அத பார்க்க ஆர்வமா போறேன். என்ன இப்படி கூப்பிட்டு வச்சு டைம் வேஸ்ட் பண்றீங்களே? முதல்ல நீங்க டைட்டானிக் படம் பாத்திருக்கீங்களா? அந்த மாதிரி படம் தான் நீங்க பார்க்கணும். சும்மா இந்த தமிழ் படத்தையே பார்த்து பார்த்து நம்ம டைமை வேஸ்ட் பண்றதை விட என்ன மாதிரி இங்கிலீஷ் படங்களா பார்த்து ஜெனரேட்டர் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணணும்.
தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்கண்ணா. நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. கிளம்பு போ.
சரி, நான் வரேன்.
என்னடா
அண்ணா, அண்ணி இன்னைக்கு சூப்பரா சமைச்சிருக்காங்க. நான் பார்த்துட்டு தான் வந்தேன். Chicken fry.
Mutton fry, fish fry, mutton biryani.
ஐயோ பசிக்குது.
கூடவே முட்டை மசாலா, எக்ஸ்ட்ராடினரி ஃபேண்டாஸ்டிக்.
கறி மீன்லாம் இப்பவே ரெடியா இருக்கு.
சூப்பரா தம்பி. நீ தான் இங்கிலீஷ் படம் பார்க்கணும்னு சொன்னல, கிளம்பு கிளம்பு.
அட நீ வேறப்பா, இங்க பலருக்கும் வேற லாங்குவேஜ் தெரியாதால வேற லாங்குவேஜ் வாங்கி இங்க தமிழ்ல டப் பண்ணி போடுறாங்க. ஆனா இவங்க என்னன்னா நம்ம தமிழ் படத்தையே வாங்கி இங்கிலீஷ்ல எடுத்து தமிழ்ல ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜெனரல் நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தியே.
போங்கண்ணே, சிலத பார்த்து மூளைய வளர்த்துக்கணும், சிலத சாப்பிட்டு வயித்த வளர்த்துக்கணும்.
என்னங்க சாப்பாடு ரெடி.
அதான் வந்துட்டேன்டி. வழி விடுங்கப்பா.
அண்ணா, அண்ணா இருங்க.
யாரும் கூப்பிட்டு நிக்கிறது? தள்ளி நில்லு தம்பி.
ஏய், இரு, இரு, நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன்.
இருப்பா அண்ணே, இதை வந்துட்டேன்.
இரு. அண்ணா.
அண்ணே, உங்க கல்யாணத்துல நான் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சேன். அந்த லெக் பீஸ போடுங்க.
ஐயோ அண்ணி, நீ கூப்பிடும்போது எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? இந்தா இன்னொன்னு வச்சுக்கோ.
ஐயோ எனக்கு
பிரமாதம். அண்ணி பண்ற சமையல் சூப்பரா இருக்கும்.
என்னம்மா என் தம்பிக்கு எதுவுமே வைக்காம போற? அவனுக்கு ரொம்ப பசிக்குது. சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும், வெளுத்து வாங்குவான்.
ஐயோ, இவர்தான் உங்க தம்பியா? எனக்கு தெரியவே தெரியாது. பின்ன என்னங்க, நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன். ஒரு நாளாவது என்கிட்ட என் முகத்தை பார்த்து பேசிருக்காரா? இல்ல இல்ல. அப்படி பேசினாதானே எனக்கும் தெரியும் இவர் என் மச்சினன்னு.
அவன் எப்பவுமே அப்படிதான், கொஞ்சம் வெக்கப்படுவான், அவ்வளவுதான்.
எதுக்குங்க வெக்கப்படணும்? அண்ணின்னு கூப்பிட்டா அண்ணி மட்டும்தான். ஆனா உங்கள நானும் ஒருத்தேன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அப்ப எந்த வித்தியாசமும் கண்ணுக்கு தெரியாது.
அண்ணி, எனக்கு சாப்பாடு போடுங்க.
நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்பா.
உன் தம்பிக்கு யார் யாரோ பொண்ணு கொடுக்க இருந்தாங்க. அவங்க எல்லாரையும் விட்டுட்டு நம்ம சிநேகிதத்தை மதிச்சு என்னையே உன் சம்மந்தி ஆக்கிட்டே சங்கரா. நிஜமாலே உன் மனசு அந்த வானத்தை விட ரொம்ப பெருசு சங்கரா, ரொம்ப பெருசு.
ம், எல்லாம் நல்லா இருக்கணும்பா, எல்லாம் நல்லா இருக்கணும். ம். ஆமா லட்சுமி, அங்க என் கொடை இருக்கு, கொஞ்சம் எடுத்துட்டு வந்து கொடுமா.
ஆ ம் இங்க பாருங்க, அவர் ஏதோ கொடை கேக்குறாரு, கொண்டு போய் கொடுங்க.
மாமா,
ம்,
ஏய் பில்லு, ஏய் வாயங்க. என்ன அது
பில்லு?
இது பில்லுன்னு எனக்கு தெரியும், பணம் எங்க?
ம், பில்லு கேட்டா பில்லு கொடுத்துட்டேன், நீ காசு கேட்டா காசு கொடுத்துருப்ப.
சரி சரி, இப்ப கேக்குறல குடியா.
என்கிட்ட இல்ல, கடனை வச்சிருக்கியா?
இல்லன்னு சொன்னா எப்படியா? என்னது அக்கௌண்ட்ல வச்சுக்கிறியா?
ஆ,
அக்கௌண்ட் எல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம், முதல்ல பணத்தை எடுயா.
இல்லன்றல்ல.
சரி, ஷர்ட்டையை அவுத்து கொடு.
அண்ணா நாளைக்கு கண்டிப்பா கொடுத்துறேண்ணா, எல்லாரும் பாக்குறாங்கண்ணா.
பாரியா, இங்க இருக்கிறவங்க பாக்குறதுக்காக தான் கூட சொல்றேன், எல்லாருக்கும் ஒரு பாடமா இருக்கட்டும். கயட்டியா? இங்க பாரு, இவன் போன தடவை சாப்பிட்டு பணத்தை கொடுக்கலையா, அதான் சட்டையை கழட்டிட்டேன். இந்த தடவை பணம் கொடுக்கல, அவன் பேண்ட்டை உருவிடுவேன். சட்டையை கழட்டியா?
கட்டி ஆகணுமா?
ஆமா, கழட்டி தான் ஆகணும்.
கட்டினா என் பாக்கி சரியாயிடுமா அண்ணா?
ஆ, சட்டையும் கிளியர் ஆகும், பாக்கியும் கிளியர் ஆகும்.
ஆ,
கழட்டே.
இந்தா.
என்ன இது? என்ன இது? இந்த ஓட்ட வழியா உலகத்தையே பார்க்கலாம் போல இருக்கே. டேய்
உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கின எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. வர வெள்ளிக்கிழமை என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். நீங்க கல்யாணத்துக்கு மொத ஆளா வந்துடணும். ஐயா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கமா, வாங்கிக்க.
ஆ கொஞ்சம் இருமா. ஆ லட்சுமி, அந்த பூஜை ரூம்ல குங்குமம் இருக்கு, எடுத்துட்டு வாமா.
ம் ம்
ஆ மாப்பிள்ள என்ன பண்றாரு? அம்மா லட்சுமி, குங்குமம் கேட்டிருந்தேனே, என்னமாச்சு? கொஞ்சம் சீக்கிரமா எடுத்துட்டு வாமா.
அண்ணா. ஏய், நானும் உன்னை வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன். நீ அண்ணனோட முகத்தை பார்த்து ஒரு நாளும் பேசுறது இல்ல. எங்க அண்ணா ஏதாவது சொன்னா கேட்டும் கேட்காத மாதிரி போற. ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க சொல்லு? உனக்கு என்ன அவ்வளவு திமிரா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. என் முகத்துல முழிச்சிட்டு போகும்போது யாருக்கும் நல்லது நடக்காது. நான் தரித்திரம் பிடிச்சவனு எங்க அப்பா அடிக்கடி என்கிட்ட சொல்வாரு. என் ராசி சரியில்லைன்னு வந்த மாப்பிள்ளைங்க எல்லாம் கல்யாணம் பண்ணாம அப்படியே போயிட்டாங்க. இது எல்லாத்தையும் நினைச்சு நினைச்சு பார்க்கும்போது, ஆமா நான் ஒரு ராசி சரியில்லாத பொண்ணுன்னு என் மனசுல அடிக்கடி ஓடிட்டு இருக்குங்க. உண்மையை சொல்லணும்னா வெளியில போகும்போதெல்லாம் என்னோட இந்த முகத்தை பார்க்க கூடாதுங்கிறதுக்காக தான். அப்போ உங்க அண்ணன் கூட எடுத்துட்டு வர சொல்லும் போது நான் எடுத்துட்டு வரல. கல்யாணம் பண்ணிக்க போற அந்த புது பொண்ணுக்கு என் கையால குங்குமத்தை கொடுத்து நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா உங்க அண்ணனுக்கு தானே அவமானம், என் மாமாவுக்கு தானே கெட்ட பேருன்னு சொல்லுவாங்க.
அண்ணா, அண்ணா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணா.
ஏ நீ நல்லா இருப்பப்பா. என்ன விஷயம்?
எனக்கு சப் இன்ஸ்பெக்டர் வேலை கிடைச்சிருக்கு. இதே ஊர்ல தான் போஸ்டிங் போட்டிருக்காங்கண்ணா.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. பாத்தியா, எல்லாம் உன் பொண்டாட்டி வந்த ராசி தான் உனக்கு வேலை கிடைச்சிருக்கு. பாவம், உனக்கு வேலை கிடைக்கணுன்றதுக்காக அவ ஓய்வே இல்லாம வேலை செஞ்சா, உனக்காகவே கஷ்டப்பட்டா. எல்லாமே அவ வந்த ராசி தான்ப்பா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு வேலை கிடைச்சது ரொம்ப சந்தோஷம்ப்பா.
மாமா,
அம்மா, என்னம்மா அதெல்லாம்? என்னம்மா என்னாச்சு?
என்ன இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த எங்க அப்பாவே என்ன தரித்திரம் பிடிச்சவன்னு சொல்வாரு. ஆனா என்னோட அதே பொறப்புக்கு சந்தோஷமா இருக்கிற மாதிரி இந்த வீட்டுக்கு மகாலட்சுமியே வந்துட்டான்னு சொன்னீங்க. என்னோட ராசி ரொம்ப ரொம்ப நல்ல ராசின்னு அப்படின்னு சொன்னது நீங்க மட்டும்தான் மாமா. எனக்கு இப்போ நூறு வருஷம் வாழ்ந்த மாதிரி சந்தோஷமா இருக்கு. இந்த நேரத்துல என் உயிரே போனாலும் பரவாயில்ல, என் உயிரே போனாலும் பரவாயில்ல.
ஐயோ, ஏம்மா அப்படி? நல்லதுக்கும் கெட்டதுக்கும் ராசி காரணமா இருந்தா கடவுள் எதுக்கு, கோவில் எதுக்கு? எதுமா ராசி? பூனை குறுக்குல போனா கெட்டதுன்னு சொல்றாங்க, நரிமுகத்துல முழிச்சா நல்லதுன்னு சொல்றாங்க. வீட்டுல நம்ம பூனையை தான் வளர்க்குறோமே தவிர நிறைய யாராவது வளர்க்குறாங்களா? மனுஷனுக்கு சம்மந்தம் இருக்கிற மாதிரி மனசு இருக்குதான்னு பார்க்கணுமே தவிர ராசி எதுவும் பார்க்கக்கூடாது. தப்பு, அது தப்புமா. இங்க பாரு, இனிமே உன் கண்ணுல இருந்து கண்ணீரே வரக்கூடாது. என்ன? ம் ம்.
யார்ப்பா லெட்டர் போட்டிருக்காங்க?
சுப்பிரமணியன் கிட்ட இருந்து டாக்டர் படிப்பு முடிச்சிட்டானாமா, இந்த வாரமே வரானா?
ஆ, அப்படியா? இங்க பாரு, நீ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைச்சிருச்சுப்பா. உன் தம்பிங்க எல்லாருமே ரொம்ப பெரிய ஆளாயிட்டாங்கல்ல.
கணேஷா, ஒரு தடவை யோசனை பண்ணிப்பாரு. தான் தம்பிங்க எல்லாமே ஒரு ஸ்தானத்துக்கு வந்துட்டாங்க, ஆனா தான் புருஷன் மட்டும் இப்படியே இருக்கிறாரேன்னு உன் பொண்டாட்டி மனசு எவ்வளவு கஷ்டப்படும். நான் என்னென்ன பண்ணட்டும்? சின்ன வயசுல இருந்து எனக்கு படிப்பே ஏறல. படிச்சவங்க தான் முன்னேறணும்னு அவசியம் கிடையாது. வேலை தெரிஞ்சவனும் முன்னுக்கு வரலாம். அது உன்கிட்ட இருக்கு. என்ன பண்ணும் நீ முடிவு பண்ணி சொல்லு. அதுக்கு துணையா நான் உன் கூட இருப்பேன். ஆ சரிண்ணா.
ஆ, இங்க பாருப்பா, உன் கம்பெனியோட ஊறுகாய் ரொம்ப நல்லா இருக்காமா. எங்களுக்கு அங்கிருந்து நிறைய ஆர்டர் வந்திருக்கு. ஒரு நூறு பாட்டில் மாங்காய் ஊறுகாய், ஒரு நூறு பாட்டில் எலுமிச்சை ஊறுகாய் கொண்டு வா. கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வாண்ணா.
ஆ, நன்றி சார்.
இந்தா, கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வா.
மருமகனை பத்தி எவ்வளவு கேவலமா பேசுனீங்க, இப்ப பாத்தீங்களா?
வியாபாரத்துல நான் தப்பா கெஸ் பண்ணி எப்பயுமே தோத்தது கிடையாது. ஆனா என் பொண்ணு வாழ்க்கையில ஒரு நல்ல துணையை தேர்ந்தெடுத்து அவ ஜெயிச்சிட்டா. இருந்தாலும் நான் தோக்கல. ஏன்னா ஜெயிச்சது என் பொண்ணு தானே.
ஆ.